இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள்ளே வந்து ஒரு புதிய அரசியலமைப்பு நிறைவேற்றப்படும். தமிழ் மக்கள் எங்களுக்கு ஒரு இனப்பிரச்சனை இருக்கின்றதுக்கு உச்சரிக்கிறதுக்கு கூட சர்வதேச சமூகம் ஏற்றுக்கொள்ளாது. அரசாங்கம் வந்து முடிவெடுத்தால் சரி, அவை விவாதிக்க கூட தேவையில்லை. ஒரு நாளையில வந்து அந்த அரசியலமைப்பை நிறைவேற்றுவாங்க. நாங்கள் ஒரு எங்களுக்கு தேவைப்படுற ஒரு தீர்வு ஒன்றை முன் வச்சா தானே அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் வரும். அண்மை காலமாக வந்து சுவிஸ் அரசாங்கத்துடைய, குறிப்பாக வந்து சுவிஸ் எம்பசியின் ஏற்பாட்டிலே வந்து ஒரு சந்திப்பொண்டு தமிழ் தேசிய பேரவைக்கும் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலே நடைபெறுவதற்கும் ஒரு சில முயற்சிகள் மேற்கொண்டதாக ஊடகங்களில் வந்து வெளிவந்தன. இப்போ அதில் பிரதானமாக வந்து முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு வந்து தமிழ் தேசிய பேரவை உடைய அழைப்பின் பெயரிலே பதினைஞ்சாம் தேதி வரப்போகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதினைஞ்சாம் தேதி பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதி சிவில் சமூக அமைப்புகள், வடகிழக்கை மையப்படுத்தின சிவில் சமூக அமைப்புகளையும் அதே போன்று பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் பெற்றிருக்கின்ற அரசியல் கட்சிகள், அதாவது தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லக்கூடிய நாங்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழரசு கட்சியும் அழைப்பு விடுத்து இந்த இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமாக ஒரு புதிய அரசியலமைப்பு தயாரிக்கிற சம்பந்தமாக ஒரு பொது நிலைப்பாட்டை ஏற்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொண்டபடியினால் சுவிஸ் அரசாங்கத்தால் ஏற்கனவே ஒழுங்கு செய்யப்பட்ட பத்தொன்பதாம் தேதிக்கு பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரு ஒரு முயற்சி பிரதானமாக வந்து தமிழ் தேசிய பேரவைக்கும் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலே நடைபெற இருந்த அந்த முயற்சி சுவிஸ் அரசாங்கத்துக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி அவர்கள் அந்த முயற்சியை கைவிட்டதாக செய்திகள் பரப்பப்பட்டன. இது முற்றிலும் தவறான ஒரு கருத்து, முற்றிலும் தவறான செய்தி. நான் இன்றைக்கு சுவிஸ் எம்பசியோட எடுத்து நேரடியாகவே வந்து அவர்களிடம் கேட்டனான், பத்தொன்பதாம் தேதி சம்பந்தமான கூட்டம் கைவிடப்பட்டிருக்கின்றதா? அது கைவிடப்பட்டிருக்கின்றதாக இருந்தால் வந்து ஊடகங்களிலே வந்திருக்கிற மாதிரி, தமிழ் ஊடகங்களிலே வந்து பரப்பப்பட்ட மாதிரி தமிழ் தேசிய பேரவை பதினைஞ்சாம் தேதி நடாத்த இருக்கின்ற கூட்டம் காரணமாக சுவிஸ் எம்பசி அதிருப்தி அடைந்து அதால் வந்து கைவிட்ட கைவிடப்பட்டதா என்ற கேள்வி எழுப்பப்பட்ட இடத்துல வந்து அவர்கள் அதை முற்று முழுதாக மறுத்தவை. தாங்கள் வந்து அந்த முயற்சியை கைவிடவில்லை. மாறாக வந்து அந்த செய்தி முதல் தடவையாக வீரகேசரி பத்திரிகையில் வெளிவந்த உடனே தங்களுக்கு அந்த ரகசியத்தன்மை வெளிவந்த இல்லாமல் போய்விட்டது என்ற காரணம் சில வேளையிலே வந்து உங்களுக்கு, அதாவது தமிழ் தேசிய பேரவைக்கு, தமிழரசு கட்சிக்கு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு சில வேளையிலே அது ஒரு பிரச்சனையாக இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் தங்களுக்கு எழுப்ப எழுந்ததே தவிர தங்களுக்கு வந்து அந்த செய்தி வெளிவந்ததும் பெரிய பிரச்சனை கிடையாது. அந்த செய்தி வெளிவருவதின் ஊடாக அதில் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய தரப்புகளுக்கு சில வழியில வந்து பிரச்சனைகள் அதால் பிரச்சனைகள் வந்திருக்குமோ என்றதுதான் தங்களுக்கு இருந்த ஒரே ஒரு சிந்தனையை தவிர வேறு எந்த ஒரு பிரச்சனையும் தங்களுக்கு இருக்கவில்லை என்றதும். ஆனால் அந்த பத்தொன்பதாம் தேதிக்குரிய முயற்சிகள் இப்போதைக்கு வந்து தாங்கள் ஆங்கிலத்தில் சொன்ன வார்த்தை வந்து ஒன் ஹோல்டு, அதாவது அதை உறுதிப்படுத்த முடியாத இடத்துல வந்து இப்போதைக்கு இருக்கிறதுக்கான காரணம் இதிலே இந்த பத்தொன்பதாம் தேதி சந்திப்பை கேட்டதே தமிழரசு கட்சி. அந்த பத்தொன்பதாம் தேதிக்கு சந்திப்பு வேணுமென்று கேட்டதே எங்களோட வந்து கேட்க சொல்லி கேட்டதே வந்து தமிழரசு கட்சி, நான் அல்ல. அதுவும் இன்னும் ஒரு தவறான செய்தி பரப்பப்பட்டது வந்து ஏதோ நான் தான் சுவிஸ் அரசாங்கத்துக்கு கேட்டு இந்த முயற்சியை வந்து மேற்கொண்டதாக, அதுவும் ஒரு அப்பட்டமான தவறான ஒரு கருத்து. தமிழரசு கட்சியுடைய குறிப்பாக சொன்னால் வந்து சுமந்திரன் தான் சுவிஸ் எம்பசிக்கு வந்து கேட்டிருந்த வந்து இந்த சந்திப்பை ஏற்படுத்த சொல்லி, சரிதானே? அப்போ அதே தரப்பு வந்து தங்களிடம் வந்து பத்தொன்பதாம் தேதிக்கு வந்து இனி சந்திக்க தங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது. ஏனென்றால் பதினஞ்சாம் தேதிக்கு வந்து தமிழ் தேசிய பேரவை, குறிப்பாக நான் ஒரு இதே விடயம் சம்பந்தமாக ஒரு கூட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்திருக்கிறதாகவும் தங்களுக்கும் அந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதாக காரணமாக வந்து ரெண்டு கூட்டங்கள் அவசியமில்லை, மற்றது தங்களுக்கு வந்து இது சம்பந்தமாக ஒரு குழப்பமாகவும் இருக்கின்றபடினால் தங்களுக்கு பத்தொன்பதாம் தேதியிலே கலந்து கொள்வது சம்பந்தமாக தங்களுக்கு உறுதிப்படுத்த முடியாது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார்கள். இதுதான் உண்மை. எங்களுக்கு வந்து இந்த அரசியலமைப்புன்றது வந்து ஒரு மிகவும் சவாலுக்குரிய ஒரு விஷயம். இரண்டால் இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு கொண்டு வந்து இன்றைக்கு நிறைவேற்றுவதற்கு வந்து அனுரகுமார திசாநாயக்க ஒரு ஆணையை பெற்றதாக சொல்லி கொண்டிருக்கிறார். அவர் அவர் தன் தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயும் வந்து அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்ற போவதாகத்தான் குறிப்பிட்டும் இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு தமிழருடைய அனுமதியோடு நிறைவேற்றினால் எங்களுடைய உரிமைகள் முற்றுமுழுதாக நாங்களாகவே வந்து கைவிடுற ஒரு நிலைமை ஏற்படும். ஆகவே நாங்கள் ஒரு பொது நிலப்பாட்டை ஏற்படுத்தி தமிழ் கட்சிகளுக்கு இடையிலேயும் சிவில் சமூகத்தும் ஊடகவியலாளர்களும் வந்து சிவில் சமூகமாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம், அதனுடைய முக்கியமான அங்கமாக கருதுகின்றோம். அவை அனைத்து தரப்புகளும் வந்து ஒரு பொது புள்ளியிலே சந்திக்கிற கூடிய வகையிலே நாங்கள் இந்த அரசியலமைப்பு விஷயத்தை கையாள வேணும் என்றதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச கையோடைய வந்து சொல்லிக் கொண்டு வருகின்ற ஒரு விஷயம். திடீரென்று வந்து எங்களுக்கு சுவிஸ் எம்பசி வந்து எங்களுக்கு சொல்லுது வந்து இப்படி சுமந்திரன் பேசி போட்டு ஒரு ஒரு சந்திப்பொண்டை ஏற்படுத்துறதுக்கு வந்து அவர்கள் விரும்புகிறார்கள், வந்து நீங்கள் இணங்குறீங்களோண்டு என்று கேட்டுக்கொண்டவே சரிதானே. அப்போ அந்த பின்னணியிலே நாங்கள் பதினாலாம் தேதி அல்லது பதினஞ்சாம் தேதி வந்து நாங்கள் இந்த இந்த அரசியலமைப்பு சம்பந்தமாக வந்து ஒரு பொது அரங்கிலே நாங்கள் இந்த விஷயத்தை வந்து ஆராய தொடங்க வேணும் என்று நாங்கள் தீர்மானிச்சிருக்க தமிழரசு கட்சியின் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வந்து எங்களோட சுவிஸ் அரசாங்கத்துடைய ஏற்பாட்டில் வந்து சந்திக்கிறதுக்கு இணங்கி இருக்கிற இடத்துல நாங்கள் அவர்களை விட்டு போட்டு அந்த நிகழ்வை செய்திருக்கலாமா? நாங்கள் பதினஞ்சாம் தேதி அல்லது பதினாலாம் தேதி செய்ய இருந்த நிகழ்வை அவர்கள் எங்களோட பேசுறதுக்கு இணக்கம் தெரிவிச்சிருக்கிற ஒரு நிலையில நாங்கள் அவர்களை கூப்பிடாமல் நாங்கள் அதை செய்திருக்கலாமா? அந்த வகையில் தான் சிவில் சமூகத்தோடு இணைந்து நாங்கள் ஒரு முடிவுக்கு வாரம் வந்து நாங்கள் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் வந்து நாங்கள் அப்ப அழைப்புதலை வந்து விடுக்க போகிறோம் அவ்வளோங்க சொல்கிறோம். இது வந்து பத்தொன்பதாம் தேதி நடக்கிற சந்திப்புக்கு வந்து மாற்றீடாக வந்து செய்கிற ஒரு விஷயம் இல்லை. அது கட்டாயம் நடக்கலாம், அதில் ஒரு சிக்கலும் இல்லை, சரிதானே. ஆனால் பதினஞ்சாம் தேதி இருக்கும் நாங்கள் அவர்களை கூப்பிடாமல் வந்து அதை செய்தால் நாங்கள் பத்தொன்பதாம் தேதிக்கு போகிற இடத்துல வந்து அவர்கள் அதை எப்படி பதினஞ்சாம் தேதி கூட்டத்தை பார்ப்பார்கள் என்றால் தங்களுடைய பேச்சுவார்த்தையை வந்து ஒரு நெருக்கடி ஏற்படுத்துறதுக்கு நாங்கள் திட்டவட்டமாக வந்து இவர்கள் எல்லாரையும் சேர்த்து எங்கடையாக வந்து கொண்டு வந்து அங்கே ஒரு அவர்களை ஒரு லக்குக்கு கொண்டு வரதுக்காகத்தான் நாங்கள் கொண்டு வரோம்ன்ற மாதிரியான குற்றச்சாட்டை வந்திருக்கும். எங்களை பொறுத்தவரையில் வந்து பத்தொன்பதாம் தேதி சந்திப்புக்கு வந்து நாங்கள் எந்த விதத்திலும் வந்து இடைஞ்சலாக இருக்கையில் நாங்கள் பகிரங்கமாக குற்றச்சாட்டுகின்றோம். பதினஞ்சாம் தேதியிலே வந்து நாங்கள் நடத்த போகிற இந்த சந்திப்பு உறுதிப்படுத்தப்படுற இடத்துல தான் அவசரம் அவசரமாக வந்து இந்த சந்திப்பை எப்படி என்னென்ன நிப்பாட்டுவதற்காக பத்தொன்பதாம் தேதிக்கு வந்து நாங்கள் இவர்களை சந்திக்க தயார் என்று சொல்லப்பட்டது. பத்தொன்பதாம் தேதி சந்திப்பு சொல்லப்பட்ட இடத்துல வந்து இவர்கள் எதிர்பார்க்காத விஷயம் என்னென்றால் நாங்கள் அவர்களுக்கு இந்த அழைப்புதலை கொடுப்போம் என்று. அவ்வளோங்க சொல்கிறேன். நாங்கள் அந்த அழைப்புதலை கொடுத்த உடனே திட்டமிட்டு வந்து அதை குழப்புற பத்தொன்பதாம் தேதியை குழப்புற ஒரு நோக்கத்தோடும் பதினஞ்சாம் தேதிக்கும் வந்து சிவில் சமூகத்தை வந்து குழப்பி போட்டு இது நாங்கள் தேவையில்லாமல் குழப்புற ஒரு விஷயத்துக்கு போய் கலந்து கொள்ளக்கூடாத ஒரு பொய்யான ஒரு பொய்யான கருத்துக்களை வந்து மக்கள் மட்டத்தில் பரப்புறதுக்கு வந்து செய்த ஒரு சதியாகத்தான் நாங்கள் இந்த தமிழரசு கட்சியினுடைய செயற்பாடுகளை வந்து நாங்கள் பார்க்கிறோம். உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி தேவையில்லை, பதினஞ்சாம் தேதி நடக்கிறபடியால் வந்து பத்தொன்பதாம் தேதி தேவையில்லை என்றால் நீங்கள் பதினஞ்சாம் தேதி கூட்டத்துக்கு வாங்கோ.
அப்படி நீங்கள் வர தயார் இல்லை என்றால் வந்து இதில் வந்து உண்மையிலே நீங்கள் தான் இந்த பத்தொன்பதாம் தேதி கூட்டத்தை கூ கூட்டுறீங்கள். இவ்வளோ காலம் நாங்கள் கேட்குறோம், எங்களோட வந்து கூ சந்திக்கிறதுக்கு வாங்கோ வாங்கோன்னு நாங்கள் கேட்குற இடத்துல வந்து எங்களோட நீங்கள் வராமல் வந்து நீங்கள் இந்த கூட்டத்தை வந்து பதினே பத்தொன்பதாம் தேதி கூட்டுற என்றால் அந்த கூட்டத்துக்கு நோக்கம் வந்து பதினஞ்சாம் தேதி கூட்டம் நடைபெறக்கூடாது. சிவில் சமூகத்தோடு ஒரு இணக்கப்பாடு, ஒரு பொதுவான ஒரு அரங்கில வந்து எல்லாரும் அரவணைச்ச ஒரு நிலப்பாடு வரக்கூடாதுன்றதுக்காக குழப்பற நோக்கத்தோடு தான் இது நடக்கிற சந்தேகம் வந்து எங்களுக்கு வருது. விளங்கி சொல்கிறேன். அவை தயவு செய்து ஊடகங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், இன்றைக்கு தமிழருடைய தலைவிதி தீர்மானிக்கப்பட போகின்ற ஒரு நிலையிலே இன்றைக்கு ஒரு அரசாங்கம் வந்து தாங்கள் தீர்வண்ட பேரில் கொண்டு வர போகிறத வந்து ஒரு ஐக்கிய ராஜ்யம் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அறிவிச்சிருக்கிற ஒரு இடத்துல அதே அரசாங்கம் வந்து தமிழ் மக்கள் தங்களுக்கு தான் ஆணையை கொடுத்திருக்கிறோம் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பொய்யை சொல்லிக்கொண்டு பரப்பிக்கொண்டு இருக்கிற ஒரு நிலையிலே இதுவரைக்கும் வந்து எந்த ஒரு தமிழ் கட்சிகளோடும் வந்து உத்தியோகபூர்வமாக ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகள் வந்து தமிழ் மக்களோட இனப்பிரச்சனை தீர்க்கிறதுக்கு வந்து நடத்தாமல் இருக்கிற ஒரு சூழல்ல அவர்களுக்கு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை இருக்கிற இடத்துல வந்து அவர்கள் வேறு எந்த ஒரு தரப்போடையும் பேசாமலே வந்து அதை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற இடத்துல தமிழ் தேசிய நிலப்பாட்டுக்கு நேர்மையாக இருக்கிறவர்கள் அனைவரும் அணி திரண்டு ஒரு ஒரு பலமான ஒரு நிலப்பாட்டை எடுக்காமல் விட்டால் எங்களுடைய தலைவிதி நாங்களாகவே வந்து இந்த ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்டதாகத்தான் எழுதப்படும். ஆகவே இந்த சதியை முறியடிக்கிறதுக்கு வந்து அனைவரும் ஒன்றுபட வேணும், ஒன்றுபட வேணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். அதைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டு வருகிறோம். அந்த நோக்கத்தை வந்து பிழை காணலாம்னா பிழை காண சொல்லுங்கள். யாரம்டான் எங் நாங்கள் இந்த பொது புள்ளியில நாங்கள் அனைவரும் சந்திக்கணும் என்று சொல்ற நோக்கத்தில் வந்து தவறு இருக்கின்றால் வந்து நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து தமிழ் தேசிய பேரவையோட வந்து நீங்கள் நீங்கள் வந்து சுவிஸ் அரசாங்கத்துடைய ஏற்பாட்டில் வந்து சந்திக்கலாம் என்றால் வந்து நீங்கள் இதில் வந்து ஏன் சந்திக்க இயலாது? ஏன் நீங்கள் இங்கே சந்திக்க இயலாது? இதில் வந்து கலந்து கொள்ள போற ஆக்கள் யார்? யார் கலந்து கொள்ள போற? தமிழர், எங்கட மக்கள். அப்ப என்ன பிரச்சனை, என்ன ரகசியம்? எங்கட மக்களுடைய எதிர்காலம் சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு என்ன ரகசியம் தேவை? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள்ளே வந்து ஒரு புதிய அரசியலமைப்பு நிறைவேற்றப்படும். அந்த நிறைவேற்றப்படுகின்ற அரசியலமைப்பு தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷை முற்று முழுதாக முற்று முழுதாக கைவிடுறதுக்குரிய ஒரு அரசியலமைப்பாகத்தான் நாங்கள் கவனமாக இருக்காவிட்டால் வந்து இருக்கும். அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பாக தான் அது இருக்கும்.
நான் திரும்பவும் சொல்றேன், அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு தமிழர்களுடைய ஆதரவோடு தமிழர்களுடைய ஆதரவோடு நிறைவேற்றதாக இருந்தால் அதுக்கு பிறகு தமிழ் மக்கள் எங்களுக்கு ஒரு இனப்பிரச்சனை இருக்கின்றதுக்கு உச்சரிக்கிறதுக்கு கூட சர்வதேச சமூகம் ஏற்றுக்கொள்ளாது. அப்ப இது அவசரத்தை விளங்கி கொள்ளணும். இன்றைக்கு நாளைக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து முடிவெடுத்தால் சரி, அவை விவாதிக்க கூட தேவையில்லை. ஒரு நாளையில வந்து அந்த அரசியலமைப்பை நிறைவேற்றுவாங்க. கடமைக்கு வந்து பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிச்சு சும்மா விவாதம் ஒன்று ஒரு நாள் விவாதம் ஒன்று வச்சு போட்டு அவை அந்த மூன்று இரண்டு பெரும்பான்மையுடன் நிறைவேற்றுவினம். எங்களுக்குத்தான் அரசியலமைப்பு தேவை, தமிழ் மக்களுக்கு தான் தீர்வு தேவை. அப்ப எங்களுக்கு தானே அந்த தீர்வை முன்வைக்க வேண்டிய தே பொறுப்பு இருக்கு. நாங்கள் ஒரு எங்களுக்கு தேவைப்படுற ஒரு தீர்வு ஒன்றை முன் வச்சா தானே அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் வரும். அப்ப தயவு செய்து நீங்கள் இதை விளங்கிக் கொள்ளுங்கள்.